இது இந்த உத்திரமேரூர், வணக்கம் சார். உத்திரமேரூர்லேருந்து நமக்கு கீழ்நருமா கொடுங்காலூர் போகிற ரூட்டு சார். இது இது பஸ் ரூட்டு, ஸ்டேட் ஹைவே. இது இந்த ரோடு டூ வீலர் நிற்கிது பாருங்கள். இந்த ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு தாங்க, அரை கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டு. தார் ரோடு சைட்டு, நூறு மீட்ரு. அது ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு. நான் பவுண்ட்ரி உள்ளே போய் காமிக்கிறேன். இதாங்க மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து தான் அரை கிலோமீட்டருங்க. இது ஊரெலாம் வந்து பக்கத்துலேயே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஸ்டேட் ஹைவே. இது உத்திரமேரூர் டு கொடுங்காலூர் கீழ்நருமா வழியாக போகிற ஸ்டேட் ஹைவே. இதுலேருந்து ஆறு கிலோமீட்டருங்க சைட்டு. நான் உள்ளே போய் சைட்டு காட்டுறேன். வணக்கம் ஐயா. இந்த சைட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. மொத்தம் புஞ்சை இடங்க இது. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு. இதுக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வருங்க. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனோம்னா மெயின் ரோடு. நம்ம உத்திரமேரூர் டு அமைப்புநல்லூர் கூட்டு ரோடு வழியாக வழுவூர் வழியாக வழுவூர் டு வந்தவாசிங்க, ஒரு ஸ்டேட் ஹைவே பஸ் ரூட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டரில் உத்திரமேரூர் எண்டத்தூர் வழியாக இது வர ஸ்டேட் ஹைவேங்க. கீழ்நர்மா வழியாக கொடுங்காலூர் போயிட்டு வந்தவாசி போவோங்க. இது நூறு மீட்ரு ஃப்ரண்டேஜ் சைட்டு. கரும்பு போட்டுக்கிறாங்க பாருங்கள், நூறு மீட்ருங்க. தார் ரோடு தான், புஞ்சை இடம் இது. இதுக்கு வந்து கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. மொத்தம் நாலு பாகத்தில் மூணு பாகம் கொடுத்துட்றாங்க. ஒரு பாகம் மட்டும் கிணறு சர்வீஸ் மட்டும் நிறுத்திக்கிறாங்க. இன்னொரு நபர்து மொத்தம் நாலு நபர் இது. மூணு நபர்து மட்டும் இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் புஞ்சை கொடுத்துட்றாங்க. இதாங்க தார் ரோடு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நூறு அடி வருங்க. இடம் கொஞ்சம் வந்து எல் ஷேப்பில் தான் வரும். இங்கே வேர்க்கடலை, கரும்பு எல்லாமே சாகுபடி சாகுபடி பண்ணுவாங்க. நெல் பயிரும் சாகுபடி பண்ணுறாங்க. அந்த கரும்பு தோட்டம் வழியாக வந்துட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வருது பாருங்கள். இது வெண்டைக்காய் வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. வெண்டைக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு நாலு துண்டு வந்து சேடை ஓட்டியிருக்குங்க.
இதில் நாலு துண்டு சேடை ஓட்டி இருக்குது. ஒரு துண்டு பார்த்திங்கன்னா கரும்பு, ஒரு துண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டைக்காங்க. இது வெண்டைக்காய் செடி போட்டிருக்காங்க. மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து கருப்பாக தான் இருக்கும். ஆனால் புஞ்சை இடங்க இது. நல்லா விளையக்கூடிய பூமி இது. இந்த ஆட்டோ போகுது பாருங்கள், அதாங்க சைட்டு. ஒரு கிலோமீட்டருங்க. இந்த பக்கம் உத்திரமேரூர். இந்த ஆட்டோ போகுது பாருங்கள். இது எண்டத்தூர் போகிற ரோட்டு. இது நோக்கி பழத்தோட்ட கூட்டு ரோட்லேருந்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து வேடந்தாங்க வேடந்தாங்கல் நோக்கி போங்க. வேடந்தாங்கல் நெல்வா கூட்டு ரோடு. இந்த தார் ரோட்லேருந்து தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி ரோடு வழியாக நமக்கு சைட்டுக்கு வந்து ஒரு இருபது மீட்டரில் போய் சேர்ந்துடலாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நூறு அடி ரோடுக்கு வந்து கவர்மெண்ட்டில் எடுத்திருக்காங்க. இது நூறு அடி ரோடு இது. அதுக்கு வந்து இடம் எடுத்ததுக்கு வந்து ஃபண்டெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. இந்த ரோடு உத்திரமேரூர் டு எண்டத்தூர் ரோடு வழியாக எண்டத்தூர் ரோடு வழியாக பழத்தோட்ட கூட்டு ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும். அதுலேருந்து தாங்க இந்த தார் ரோடு நெல்வா கூட்டு ரோடு வேடந்தாங்கல் போகிறது. அதுலேருந்து இருபது மீட்ரு ஜல்லி ரோடுங்க. இது தான் சைட்டுங்க. இருபது மீட்டர் தான் சைட்டு. பஞ்சாயத்து ரோடுங்க இது. இது பஞ்சாயத்து. இது வரைபடத்தில் இருக்குது இந்த வழி. இது பார்த்தீங்கன்னா சைட்டாக ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வழி இருக்குதுங்க. இந்த ஜல்லி ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு அடி இருக்குதுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா நூறு அடி இருக்குது ஃப்ரண்டேஜ். அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க இடம். ஒரு பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது ஜல்லி ரோடு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் போகும். தார் ஊற்ற போகிறாங்க. இது ஜல்லி ரோடுங்க இது. அந்த தார் ரோட்லேருந்து தான் நமக்கு இருபது மீட்ரு ஜல்லி ரோடு. இந்த நிலம் வந்து ஊரை ஒட்டி தான் இருக்குது. இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே போகிறோங்க. இந்த பவுண்ட்ரி இருக்குது பாருங்கள், இதெல்லாம் தான் நம்ம சைட்டு இருக்குது. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க இது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் ஐந்து சென்ட்டு. புஞ்சை புஞ்சை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் வரும். ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நஞ்சை நிலம் வரும். சமதளமாக இடம் வந்து இருக்குதுங்க இது. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது. ஒரு கிணறு மட்டும் இருக்குதுங்க அதில்.
இதுதான் அந்த கிணறு. இந்த கிணறு காட்டுற பாருங்க. இது வந்து ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மொத்தம் ரெண்டு ஏக்கர் அஞ்சு சென்ட்டு. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள் இடம். பக்கத்தில் வந்து நெல் பயிரெலாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது, விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இடம் வந்து நமக்கு வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க. இது சிங்கிள் ஓனர். இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது மொத்தம் ரெண்டு ஏக்கர் ஐந்து சென்ட்டு. ரேட்டு வந்து இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லை, பேச்சு வார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது இடம் வந்து பாருங்கள், சைட் விசிட்டு கூட்டும் போய் காட்டுறேன். இடம் பிடிச்சிருந்தா நேராக ஓனராண்ட போய் பேசிக்கலாங்க. நம்மளது பார்த்திங்கன்னா நேர்முக வியாபாரம் தான். உங்களுக்கு இடம் வந்து.